Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறது. ஏன்னா குறிப்பா கர்த்தராகிய தேவன் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு மாதங்கள் அழகாய் நடத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த எட்டாவது மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களை பார்த்து பேசுவது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஏன் தெரியுமா? குறிப்பா இன்னைக்கு நல்ல வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். இந்த எட்டாவது மாதத்துக்கு தேவன் நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனமா இருக்கு. என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? எரேமியாவின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரத்துல நான்காவது வசனம், அதுல ஆஹ் ஐந்தாவது வரி எடுத்து வாசிச்சு பாருங்க. நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன். இன்னைக்கு இந்த செய்தி கேட்கிறதான என் சகோதரி, என் சகோதரியே, கர்த்தராகிய தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன். அப்போ கர்த்தர் எரேமியாவுக்கு இந்த வாக்குத்தத்த வசனத்தை கொடுக்கிறவராய் காட்சி அளிக்கிறார். நான் உன்னை பத்திரமா பார்த்துக்குவேன். இன்னைக்கு இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை பத்திரமா பார்த்துக்குவேன். இந்த மாசம், இந்த ஆகஸ்ட் மாசம் நீங்க ஒருவேளை கவலையா இருக்கிறீங்களா? என்னை யார் பார்த்து கொள்ளுவாங்க? என் பிசினஸை எப்படி நான் ஆசீர்வாதமா மாற்றிக்கொள்வது? நான் எப்படி வேலை தேடுவது? இதோ எனக்கு பயமா இருக்குதே, போறதுக்கு வர்றதுக்கு பயமா இருக்கே, தனியா இருக்க எனக்கு பயமா இருக்குதேன்னு சொல்லி பயப்படுறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்துதான் சொல்றாரு, நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்ளுவேன். ஆதியாகம புஸ்தகத்துல பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, தேவன் ஆபிரகாமுக்கு கட்டளையிட்டு இருப்பார். என்னன்னா, ஆபிரகாமே என்ன செய்ய, இதோ நான் காமிக்கிற தேசத்துக்கு உன் இனத்தையும் உன் தேசத்தையும் உன்னுடைய ஜனங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போன்னு சொல்லுவார். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாம் நடக்கும் போது கர்த்தர் பத்திரமாய் ஆபிரகாமை பார்த்து கொண்டார். எப்படின்னு கேக்குறீங்களா? அதே ஆதியாகமம் இருபதாம் அதிகாரத்தை நீங்க முழுசா தியானித்து பாருங்க. அந்த இடத்துல ஆபிரகாம் தன்னுடைய மனைவியாக சாராள சகோதரின்னு சொல்லியிருப்பாங்க ஒரு சில ரீசனுக்காக. அந்த ரீசனை இந்த அபிமெலேக்கு ராஜா என்ன பண்ணுவார், எடுத்துக்கிட்டு சகோதரி தானேன்னு சொல்லிட்டு ஆபிரகாமுடைய மனைவி சாராள கூட்டிட்டு வந்துருவாங்க அரண்மனைக்கு. இந்த அரண்மனைக்கு கொண்டு வந்தோடனே கர்த்தர் பாருங்க, ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்குத்தத்த வசனத்தின்படியே அழகாய் நடத்தினார், பத்திரமா பாதுகாத்தார். ஆபிரகாமை மாத்திரமல்ல, ஆபிரகாமுக்கு உண்டான சாராளை பத்திரமாய் பாதுகாத்தார். எவ்வளவு பத்திரம் தெரியுமா? அந்த ராஜாவுடைய கை சாராள் மேல படவே இல்லை. அந்த இரவே தேவன் இதோ அந்த அபிமெலேக்கு ராஜாவுக்கு தோன்றி, இதோ நீ கைப்பற்றி கொண்டிருக்கிற அந்த ஸ்திரீ யார் தெரியுமா? அந்த சாராள் யார் தெரியுமா? என் தாசனாகிய ஆபிரகாமுடைய மனைவி. அவ மேல உன்னுடைய நிழலோ கையோ பட்டுச்சு அப்படின்னா நீ சாகவே சாவாயின்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருப்பார். இந்த வார்த்தையை கேட்டோன்னு அபிமெலேக்கு பயந்து போய் காலையிலேயே ஆபிரகாமை கூப்பிட்டு விசாரித்து உடனே சாராளை ஆபிரகாமோடு திருப்பி அனுப்பி விடுவார் தெரியுமா? அவ்வளவு ஆசீர்வாதம் உள்ள தேவன் நம்முடைய தேவன். இன்னைக்கு ஆபிரகாம அந்த இனத்தையும் தேசத்தையும் உன்னுடைய வீட்டாரையும் விட்டுட்டு கிளம்பி போன்னு சொல்றாருல்ல, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாம் நடக்கும் போது எவ்வளவு பத்திரமா பாதுகாத்தார் தெரியுமா? என் பிரியமான சகோதரனை, என் சகோதரிய, கர்த்தர் உங்களை விடுன்னு சொல்றாரா? உங்களை பத்திரமா பாதுகாத்துக் கொள்ளுவார். எந்த வேலையை விட சொல்றாரு? எந்த காரியத்தை விட்டுட்டு வர சொல்றாரு? பாவத்தை விட்டுட்டு வான்னு சொல்றாரா? உங்களை பத்திரமா பாதுகாத்துக் கொள்ளுவார். உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். நீங்க கலங்கி போகாதீங்க. தேவனுக்கு நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியமும் கீழ்ப்படுகிறீங்களா? ஆபிரகாமை போல யாரெல்லாம் கீழ்ப்படுகிறீங்களோ கர்த்தர் உங்களை பத்திரமாய் பார்த்துக் கொள்ள ஆயத்தமாக இருக்கிறார். ஆபிரகாமை போல உங்களுக்கு ஒரு திசையை காமிச்சிருக்கலாம், இந்த வேலைக்கு போ, இந்த பிசினஸ் செய், இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்யுன்னு சொல்லி. அப்படி ஆண்டவர் எதை உங்க வாழ்க்கையில செய்யி இப்படி போ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்றாரோ, நல்லா நோட் பண்ணிக்கிங்க. தேவன் உங்க வாழ்க்கையில எதை குறித்து கட்டளையிடுகிறாரோ, எதை குறித்து சொல்லு செய்யி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கமெண்ட் பண்றாரோ, அதன்படி நீங்க செஞ்சீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, இந்த மாசம் உங்களை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவார். உங்களை மட்டும் இல்ல, உங்களை சார்ந்திருக்கிறவர்களையும் பத்திரமாய் பார்த்து கொள்ளுவார். அது பிசினஸா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், உங்களுடைய மனைவியா இருக்கலாம், உங்க பிள்ளைகளா இருக்கலாம், யாரா இருந்தாலும் கர்த்தர் சொல்றாரு உங்களை பார்த்து, நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை இந்த மாசம் முழுவதும் பத்திரமா பாதுகாத்துக் கொள்ள போகிறார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். சொல்லப்பட்ட அந்த வாக்குத்தத்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ ஆபிரகாமை பாதுகாத்து பத்திரமாய் வழி நடத்துகிற எங்கள் தேவன் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கட்டளைகளையும் உம்முடைய வசனத்தையும் கை கொண்டு ஆண்டவரே, நீங்க உம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படியில நடக்கும் போது நீர் எங்களை பத்திரமாய் பார்த்துக் கொள்வீரப்பா. எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் நீர் பத்திரமாய் பார்த்துக் கொள்வீர் ஆண்டவரே. தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், கூடவே இரும். எங்க தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஊழியத்துக்காக, பிசினஸுக்காக, வேலைக்காக, குடும்பத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் நாங்க சிறுகணும், நீங்க மாத்திரம் பெருகணும் ஆண்டவரே. துதி கன மகிமையெல்லாம் இயேசு ராஜாவுக்குன்னு சொல்லி தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த கடைசி கால அபிஷேக ஊழியத்துக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை தொடர்ந்து பலப்படுத்துவாராக. God bless you.